விருத்தாசலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து கடலூர் மைய மாவட்டம் சார்பில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தலைமையில் அக்டோபர் 2 உளுந்தூர்பேட்டையில் நடைபெற இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து கடலூர் மைய மாவட்டம் சார்பில் செயற்குழு கூட்டம் விருத்தாசலம் தனியார் திருமண மண்டபத்தில் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் PR நீதிவள்ளல் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர்கள் பாவலன், கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன், மண்டல செயலாளர் ராஜ்குமார், மண்டல துணை செயலாளர் ஐயாயிரம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து புதிய மகளிர் அணி நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் விருத்தாசலம் நகர செயலாளர் முருகன், மாநில துணை செயலாளர்கள் நெய்வேலி குரு மற்றும் ராகுல் வளவன், ஒன்றிய செயலாளர்கள் சுப்பு ஜோதி, இளைய பெருமாள், ஒன்றிய பொருளாளர் எழில்வான் சிறப்பு, மாவட்ட அமைப்பாளர்கள் தனராஜ், மருதையன், ஐயப்பன், மகளிரணி மாவட்ட செயலாளர் கௌசல்யா, நகர துணை செயலாளர் வீரமணி, ஒன்றிய துணை செயலாளர்கள் கவியரசு, சரவணன், தென்றல், ராஜ், மங்கலம்பேட்டை பேரூராட்சி செயலாளர் விடுதலை அம்பேத், தனாகுமார், மாவட்ட அமைப்பாளர் விஜயகுமார், ஒன்றிய நிர்வாகிகள் ஐயாதுரை, ஜூட்மணி, அருள்வளவன், நகர நிர்வாகி மதுசூதனன், கரிகால் வளவன் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தை கட்சி விருத்தாசலம் தொகுதி, விருத்தாசலம் நகரம், விருத்தாசலம் வடக்கு ஒன்றியம், விருத்தாசலம் தெற்கு ஒன்றியம், கம்மாபுரம் வடக்கு ஒன்றியம், மங்கலம்பேட்டை பேரூராட்சி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.